வணக்கங்க. அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரும் வரவேற்கிறேன். என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தக்காளி வந்து மலிவாக விற்கிதுங்க. அதனால் தக்காளியில் ஒரு ஊறுகாய், ஒரு கிலோ தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வாஷ் பண்ணி மேல் பகுதி நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் நல்ல எண்ணெய், ஒரு பன்னெண்டு இருபது பூண்டுங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தொளிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய ஃபோனில் ஒரு ஃபோன் கோபுரமாக வச்சு ஒரு ஃபோன் வெந்தயம், கடுகு ஒரு ஒரு ஃபோன் எடுத்திருக்கேன். உப்பு ரெண்டரை ஃபோன் எடுத்திருக்கேன். புளி வந்து நல்லா கெட்டியாக பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில், பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்து கரைச்சி அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன். மிளகாத்தூள் நல்லா கோபுரமாக வச்சு ரெண்டு ஃபோன், கால் ஃபோன் மஞ்சத்தூள், கால் ஃபோன் பெருங்காயத்தூள். இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மாதிரி நல்லா குழியான பாத்திரத்தில் செஞ்சுக்குங்க. ஏன்னா வேக வேக அடுப்பெல்லாம் நாஸ்தி ஆகிடும், தெறிக்கும். அதுக்காக நான் வானலில் செய்யலை. இந்த மாதிரி குழியான அகலமான பாத்திரத்தில் செஞ்சுக்குங்க. இது ஒரு டிப்ஸுங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். காஞ்சிருச்சுங்க. நல்லா கடுகு சேர்த்திக்கலாம். எல்லாமே பொரிஞ்சிருச்சுங்க. பூண்டு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துனதுமே தக்காளி சேர்த்திடணுங்க. இல்லைன்னா கருகிடும். அதனால ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க. இந்த தக்காளி தண்ணி, இந்த எண்ணெய், இந்த புளி தண்ணியிலேயே தான் வேகணும். ஒரு மூணு மாதத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். நல்லா கண்ணாடி பாட்டில் அல்லது பீங்கான் பாத்திரம் இதில் சேர்த்தி வச்சுக்கிட்டோம்னா, நல்லா தொடச்சி ஈரம் இல்லாத தொடச்சி இதை போட்டு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக தாங்குங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு காரம் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்திக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அது வேகட்டும். புளித்தண்ணி புளித்தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாங்க. இடையில அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு இந்த பக்கம் அப்படியே வெந்தயத்தை வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க.
எண்ணெய் சேர்த்தாம தான் வறுக்கணும். அதே மாதிரி கருகிடவும் கூடாது. கரெக்டான இதில் எடுத்துடணும். புளி தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாங்க. இடையில பக்கம் திறந்து கிளறி விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு இந்த பக்கம் அப்படியே வெந்தயத்தை வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க. எண்ணெய் சேர்த்தாம தான் வறுக்கணும். அதே மாதிரி கருகிடவும் கூடாது. எண்ணெய் விட்டாதான் வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இது வேகத்துக்குள்ள போய் நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா மணம் வந்துடுச்சு. அவ்வளோதான் போதுங்க. இந்த மாதிரி கலர் மாறாமல் எடுத்துடணும். அதே சமயத்தில் மணமும் வரணும். நல்லா மணமாக இருக்குது வெந்தய மணம். ஆறுட்டுங்க, பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது வேகட்டும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் ஃபுல்லுமே பிரிஞ்சு வந்துடுச்சு. சூப்பராக இருக்கு. சுடுதண்ணியில முழு தக்காளி வேவிச்சு அதை வந்து மிக்சியில அரைச்சும் இதே மெத்தட்ல செய்யலாம். ஆனால் எனக்கு அந்த மாதிரி செஞ்சால் பிடிக்காது. இந்த மெத்தட்ல செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். அதனால நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேங்க. இப்போ என்ன சேர்த்த போறோம்னா வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக இன்னொரு பொருள் சேர்க்கணும். ஸ்கிப் பண்ணாத பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கடைசியாக ஒரு பொருள் சேர்த்துக்கலாங்க. ஸ்கிப் பண்ணா பாருங்க. லாஸ்ட்டாக ஒரு பொருள் சேர்த்தணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னா வெல்லங்க. கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தக்காளி ஊறுகாய் ரெடிங்க. அடுப்பை அமைச்சுக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பேசவே முடியுதுங்க, அப்படியே டெம்ட் ஆகுதுங்க வாயெல்லாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளில் கரெக்டாக ஊறுகாய் வந்து ஒரு முக்கால் கிலோ இருக்குங்க. முக்கால் கிலோ வந்திருக்கு. ஒரு கிலோவுக்கு நான் சொன்ன அளவுகளை கண்டிப்பாக ஒரு மூணு மாதத்துக்கு நான் கேரண்டி கொடுக்குறேங்க. நான் சொன்ன அளவுகளில் செஞ்சீங்கன்னா அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. அரைச்சி செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.